அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒவ்வொரு முஸ்லிமும் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான இஸ்லாமிய வரலாறுகளில் ஒன்றுதான் இந்த பத்ரு போர். நீதிக்கும் அநீதிக்கும் நடந்த முதல் போர். இந்த போர் எப்படி நடந்தது? 313 முஸ்லிம்கள் எப்படி 1000 குறைஷிகளை வென்றார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தலைமையில் என்ன அற்புதங்கள் நிகழ்ந்தன? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கடைசியாக கேட்கப்படுற 3 கேள்விகளுக்கு பதில் சொல்ல ட்ரை பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்திற்காக நடத்திய முதல் போர் இது. இந்த போர் நடந்த இடத்தோட பெயர் பத்ரு பள்ளத்தாக்கு. அதனால தான் இந்த போர் இந்த பெயர் பெற்றது. இந்த வரலாறு முதலில் எங்கே ஆரம்பிக்கிறது என்றால் மக்காவில் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவம் பெற்று மக்காவில் தன் பணியை சிறப்பாக செய்து வந்தாங்க. இது பிடிக்காத மக்காவின் உயர்ந்த குலத்தை சேர்ந்த குறைஷிகள் நபி அவர்களையும் அவர்களை பின்பற்றும் முஸ்லிம்களையும் உடல் அளவிலும் மனதளவிலும் துன்புறுத்தினார்கள். இதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம்களை அழைத்து கொண்டு மதினாவை நோக்கி ஹிஜ்ரத் செஞ்சாங்க. இப்படி ஹிஜ்ரத் செய்கிறப்போ முஸ்லீம்களோட வீடுகள், உடைமைகள், பொருட்கள் எல்லாத்தையும் மக்காவிலேயே விட்டுட்டு வந்துடுறாங்க. அந்த பொருட்கள் எல்லாத்தையும் குறைஷிகள் அபகரிச்சிடுறாங்க. இப்படி இருக்கும்போது குறைஷிகள் கூட்டம் அபு சுஃபியான் அவர்களின் தலைமையில் தங்களுக்கு கிடைத்த பொருட்களை எல்லாம் வணிகம் செய்ய சிரியாவுக்கு செல்ல முடிவெடுக்கிறாங்க. மக்காவில் இருந்து சிரியாவிற்கு மதீனாவை தாண்டி தான் செல்ல வேண்டும். இந்த தகவல் எப்படியோ முஹாஜிர்களுக்கு கிடைக்கிறது. முஹாஜிர்கள் யார் என்றால் மக்காவில் இருந்து விரட்டி எடுக்கப்பட்ட முஸ்லிம்கள். தங்களின் பொருட்களை எல்லாம் திரும்பி மீட்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்கிட்ட சொல்றாங்க. இதற்கு நபி அவர்களும் ஒத்துக்கொள்றாங்க. உடனே இந்த செய்தி மக்காவுக்கு செல்லுது. அந்த செய்தி எப்படி போகுதுன்னா, முகம்மது உங்கள் வணிகர் கூட்டத்தின் மீது படையெடுத்து வருகிறார் என்று சொல்றாங்க. இந்த தகவலை தெரிந்து கொண்ட குறைஷிகளோட தலைவரான அபூ ஜஹல், குறைஷிகளை எதிர்க்கிற அளவுக்கு முஸ்லிம்களுக்கு தைரியம் வந்துருச்சா, இப்படியே விட்டா இது சரியா வராது அப்படின்னு சொல்றான். அதே நேரத்தில் அபூ சுஃபியான் தன்னோட வணிக கூட்டத்தை பத்திரமான ஒரு இடத்தில் தங்க வச்சிடுறாங்க. இந்த செய்தியை அபூ ஜஹல் கிட்ட சொல்றாங்க. இனி பயமில்லை, எந்த சண்டையும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி செய்தி அனுப்புறாங்க. ஆனால் இதை எதையுமே காதுல வாங்காம தான் பிடிச்ச முயலுக்கு 3 காலுன்னு சொல்ற மாதிரி அபூஜஹல் தன்னுடைய முடிவில் அசையாமல் நின்றான். அபூஜஹல் தன்னுடைய படையை திரட்ட ஆரம்பித்தான். சுமார் 1000 வீரர்கள் இந்த போரில் அவனுடன் கலந்து கொண்டார்கள். இந்த கூட்டத்திற்கு குறைஷி குலத்தை சேர்ந்த 9 முக்கியமான பணக்காரர்கள் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார்கள். இவர்களிடம் 100 குதிரைகள், 600 கவச ஆடைகள் மற்றும் எண்ணவே முடியாத அளவுக்கு ஒட்டகங்கள் இருந்தன.
இவர்களுக்கு உணவாக தினமும் 9 அல்லது 10 ஒட்டகங்கள் அறுக்கப்பட்டது. இதனால் மிகவும் தெம்பாக போருக்கு தயாரானார்கள். இந்த மாதிரி அபூஜஹல் தன் பெரிய படையுடன் வந்து கொண்டிருப்பதை தெரிந்து கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முறை மக்காவாசிகளை எதிர்க்காமல் விட்டுவிட்டால் அவர்கள் தங்கள் ஆட்சியை மதீனாவிலும் நிறுவிவிடுவார்கள் என்று உணர்ந்து கொண்டார்கள். கண்டிப்பாக போர் செய்துதான் ஆக வேண்டும் என்ற முடிவிற்கு வந்தார்கள். சஹாபாக்களிடம் பேசி அவர்கள் முடிவு என்ன என்பதை கேட்க விரும்பினார்கள். படை தளபதிகளான அபூபக்கர் ரலியல்லாஹு மற்றும் உமர் ரலியல்லாஹு மற்றும் அலி ரலியல்லாஹு அவர்கள் இந்த போருக்கு சம்மதம் தெரிவித்தார்கள். ஆனால் இவர்களெல்லாம் முஹாஜிர்கள், அதாவது மக்காவில் இருந்து விரட்டியடிக்கப்பட்ட முஸ்லிம்கள். மீதம் இருந்தவர்கள் அன்சாரிகள். அன்சாரிகள் யார் என்றால் முஹாஜிர்களுக்கு இடமும் உணவும் அளித்து பாதுகாத்து கொண்ட மதினாவாசிகள். இவர்களின் பதிலுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிர்பார்த்திருந்தார்கள். அப்போது அன்சாரிகள் கூட்டத்திலிருந்து சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்து, நீங்கள் எங்களை கடலில் மூழ்க சொன்னாலும் மூழ்குவோம், அதனால் இந்த போரில் நிச்சயமாக கலந்து கொள்வோம் என்று மிகப்பெரிய ஆறுதலை நபி அவர்களுக்கு அளித்தார்கள். அப்பொழுது குறைஷி குலத்தை சேர்ந்த 3 பேர் அந்த வழியாக தண்ணீர் எடுக்க வரும்போது அவர்களை கையும் களவுமாக முஸ்லிம்கள் நபி அவர்களிடம் பிடித்து அழைத்து வந்தனர். அவர்களிடம் நபி அவர்கள், குறைஷிகள் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்று கேட்டார்கள். அதற்கு அவர்கள், நீங்கள் நினைப்பதை விட அவர்கள் அதிகமானவர்களாக இருக்கிறார்கள் என்று கூறினார்கள். அவர்களிடம் எப்படிப்பட்ட ஆயுதங்கள் உள்ளன என்று நபி அவர்கள் கேட்டார்கள். அதற்கு அவர்கள் தெரியாது என்று கூறிவிட்டார்கள். சரி, ஒரு நாளைக்கு எத்தனை ஒட்டகங்கள் அறுக்கப்படுகின்றன என்று கேட்டார்கள். அதற்கு அவர்கள் ஒரு நாளைக்கு 9 முதல் 10 ஒட்டகங்கள் அறுக்கப்படுகின்றன என்று கூறினார்கள். இதை வைத்து நபி அவர்கள் ஒரு ஒட்டகம் 100 பேருக்கு என்று கணக்கு வைத்துக் கொண்டோம் என்றால் ஒரு நாளைக்கு 10 ஒட்டகம் என்றால் கண்டிப்பாக அவர்கள் 1000 பேர் இருக்க வேண்டும் என்று துல்லியமாக கண்டுபிடித்தார்கள். சுப்ஹானல்லாஹ், இது அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய நேர்த்தியான அறிவாற்றலை எடுத்துரைக்கிறது. அவர்களிடமே மக்காவில் இருந்து முக்கியமானவர்கள் யார் யார் வந்திருக்கிறார்கள் என்று தெரிந்து கொண்டார்கள். குறைஷிகள் நல்ல இடமாக பார்த்து தங்கள் கூடாரங்களை அமைத்துக் கொண்டனர். ஆனால் முஸ்லிம்களுக்கோ கிடைத்தது ஒரு மலைப்பகுதிதான். அந்த இரவு மிகப்பெரிய கனமழை பொழிந்து அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு அமைதி அளித்தான். இந்த மலையில் குறைஷிகள் தங்கியிருந்த இடம் சேரும் சகதியுமாக மாறியது. ஆனால் முஸ்லிம்கள் தங்கியிருந்த மலைப்பகுதி மேலும் திடமாக மாறியது. போர் நடப்பதற்கு முன்பே அந்த இடத்திற்கு சென்று நபி அவர்கள் இங்குதான் இவர்கள் இறப்பார்கள் என்று அவர்களின் பெயர்களை கூறி மிக சரியாக சொன்னார்கள்.
அன்று இரவு முழுவதும் நபி அவர்கள் தூங்காமல் தன் இறைவனிடம் கைகளை ஏந்தி எனக்கு வாக்களித்ததை அளிக்கும்படி இறைஞ்சிக் கொண்டிருந்தார்கள். இந்த போரில் நாங்கள் வெற்றி பெறாவிட்டால் அடுத்து உன்னை வணங்குவதற்கு யாரும் இல்லாமல் போய்விடுவார்கள் என்று இறைவனிடம் கண்ணீர் மல்க கூறினார்கள். அதற்கு அல்லாஹ் நிச்சயமாக 1000 மலக்குமார்களை அனுப்பி உங்களுக்கு உதவி செய்வேன் என்பதாக வாக்களித்தான். ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு ரமலான் 17ஆம் நாள் போர் தொடங்கியது. முஸ்லிம்களின் படையில் மொத்தம் 313 பேர்கள், எதிரிகளின் கூட்டத்திலோ 1000 பேர்கள். முஸ்லிம் படையை விட 3 மடங்கு பெரியதாக இருந்தது எதிரிகளின் படை. முஸ்லிம்களிடம் 2 குதிரைகள் மட்டுமே இருந்தது. ஒரு ஒட்டகத்தை 3 பேர்கள் பிரித்து கொண்டார்கள். ரமலான் மாதம் என்பதால் முஸ்லிம்கள் நோன்பு வைத்திருந்து போரிட்டனர். குரேஷிகளோ கறி விருந்து தின்று தென்பாக இருந்தார்கள். ஒரு சிறுவனை அழைத்து இந்த போரில் யார் ஜெயிப்பார்கள் என்று கேட்டால் கூட மிக எளிதாக எண்ணிக்கையை வைத்து சொல்லிவிடுவான். ஆனால் அங்கு நடந்ததுதான் அல்லாஹுவின் அற்புதம். அந்த கால போர் முறைப்படி முதலில் அனைவரும் சண்டை போட மாட்டார்கள். முதலில் முக்கியமான 3 பேரை அனுப்பி சண்டை போட்டுவிட்டுதான் பிறகு போரை ஆரம்பிப்பார்கள். முதலில் குறைஷிகளில் 3 பேர் வந்தார்கள். அதற்கு இணையாக நபி அவர்கள் அன்சாரிகளை அனுப்பினார்கள். ஆனால் குறைஷிகளோ மக்காவாசிகள் மீது இருந்த கோபத்தை காட்டுவதற்காக முஹாஜிர்களை அனுப்புங்கள் என்று கூறினார்கள். அப்போது நபி அவர்கள் உபைதார் அலி அல்லாஹூ அன்ஹு அவர்கள், அலீர் அலி அல்லாஹூ அன்ஹு அவர்கள், ஹம்சார் அலி அல்லாஹூ அன்ஹு அவர்கள் ஆகிய மூவரையும் அனுப்பினார்கள். இவர்கள் மூவரும் குரேஷி குலத்தை சேர்ந்த 3 பேரையும் வெட்டி வீழ்த்தினார்கள். அதன் பிறகு மிகப்பெரிய போர் மூண்டது. அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் அலி அல்லாஹூ அன்ஹு அவர்கள் கூறியதாவது: எனக்கு அருகில் அன்சாரி குலத்தை சேர்ந்த 2 சிறுவர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். அதில் ஒருவன் என்னிடம், இந்த கூட்டத்தில் யார் அபூ ஜஹல் என்று கேட்டான். அதற்கு ஏன் அவனை கேட்கிறாய் என்று நான் கேட்டதற்கு அவன் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதிகம் திட்டுவதாக நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இன்று இந்த போரில் ஒன்று நான் இருக்க வேண்டும், இல்லையென்றால் அவன் இருக்க வேண்டும். என் உடலில் உயிர் பிரியும் வரை அவனிடம் போரிட்டு கொண்டே இருப்பேன் என்று கூறினான். இதே போல்தான் அந்த பக்கம் இருக்கும் மற்றொரு சிறுவனும் கூறினான். இதை கேட்டு நபி அவர்கள் மீது இவர்கள் கொண்ட அன்பை கண்டு வியந்து போனேன் என்று கூறினார்கள். சிறிது நேரம் கழித்து அபூ ஜஹல் மக்களிடம் சுற்றி வருவதைக் கண்டு, நீங்கள் கேட்டவர் அங்குதான் இருக்கிறார் என்று கூறியதும் இருவரும் பாய்ந்து கொண்டு சென்று அவனை வெட்டி வீழ்த்தினார்கள். அபூ ஜஹலை கொலை செய்த முஆத் பின் அஃப்ரார் அலி அல்லாஹூ அவர்களும் முஆத் பின் அம்ரு பின் ஜமூஹர் அலி அல்லாஹூ ஆகிய பேருடைய இரு இளைஞர்கள் என்பதற்கான ஹதீஸ் குறிப்பு உள்ளது. குரேஷிகளின் படை அதிகமாக இருந்தும் அதை குறைவாகவே முஸ்லிம்களின் கண்களுக்கு காட்டினான் அல்லாஹ். பத்ர் களத்தில் வானவர்கள் இறங்கி எதிரிகளை நிலைகுலையும் அளவு தாக்கினார்கள். அவர்களின் தாக்குதலால் பலர் மாண்டு போயினர். இன்னும் சிலர் புறமுதுகு காட்டி ஓடினர். அன்சாரிகளில் ஒருவர் அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களை கைது செய்து நபி அவர்களிடம் கொண்டு வந்த போது அப்பாஸ் அவர்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக நிச்சயமாக இவர் என்னை கைது செய்யவில்லை, அழகிய முகமுடைய ஒருவர் கருப்பும் வெள்ளையும் கலந்த நிறத்துடைய குதிரையில் வந்து என்னை கைது செய்தார். ஆனால் அவரை இப்போது இக்கூட்டத்தில் நான் பார்க்கவில்லை என்று கூறினார். அதற்கு அன்சாரி தோழர், அல்லாஹ்வின் தூதரே, இவரை நான் தான் கைது செய்தேன் என்று கூறினார். கண்ணியமிக்க வானவர் மூலம் அல்லாஹ் இவரை உன் கையால் பிடித்து தந்துள்ளான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். போரில் கலந்து கொண்ட குறைஷிகளின் முக்கிய தலைவர்களில் 24 பேர் கொல்லப்பட்டனர். 70 நபர்கள் கைது செய்யப்பட்டார்கள். முஸ்லிம்களின் 14 பேர் ஷஹீதாகினர். அவர்களில் 6 பேர் முஹாஜிர்கள், 8 பேர் அன்சாரிகள் ஆவர். எனவே முஸ்லிம்களுக்கு பத்ர் களத்தில் மகத்தான வெற்றி கிடைத்தது. அக்காலத்தில் பரவியிருந்த அராஜகம், அநீதிகள் மற்றும் கொடுமைகளை அழித்து சத்தியம், நீதி, அமைதி நிலவும் வகையில் நபி அவர்கள் பாடுபட்டார்கள். பத்ர் போரில் நபி அவர்களுக்கு மற்றும் முஃமின்களுக்கு அல்லாஹ் உதவி அருளியதைப் போல நாம் சிறந்த முஸ்லிம்களாக வாழ்வோமானால் இன்றும் அல்லாஹ்வின் உதவி நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கும் இன்ஷா அல்லாஹ். பத்ர் போர் முஸ்லிம்களுக்கு இறை நம்பிக்கை மற்றும் வெற்றியின் ஒரு சாட்சியமாகும். எண்ணிக்கையால் அல்ல, இறைவனின் உதவியால் மட்டுமே வெற்றி கிடைக்கும் என்பதை இந்த போர் நிரூபித்தது. பகைவர்கள் எவ்வளவு பலமானவர்களாக இருந்தாலும், நாம் எவ்வளவு பலவீனமாக இருந்தாலும் நம் துஆதான் நாம் வெற்றியை தீர்மானிக்கும். எப்படி நபி அவர்களுக்கு மலக்குகள் மூலம் உதவி செய்தானோ, அல்லாஹ்விடம் நம் பிரச்சனைகளை முறையிடும் போது அவன் யார் மூலமாவது நம் கஷ்டங்களை நீக்குவான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உஹத் போரின் வரலாற்றை பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கான 3 கேள்விகள். முதலாவது கேள்வி, முஸ்லிம்களிடம் மொத்தம் எத்தனை குதிரைகள் இருந்தன? இரண்டாவது கேள்வி, குறைஷி கூட்டத்தின் கொடுமையான தலைவனின் பெயர் என்ன? மூன்றாவது கேள்வி, ரமலானின் எத்தனாவது நாள் இந்த போர் நடைபெற்றது? இந்த 3 கேள்விகளுக்கும் ஆன்சர் தெரிஞ்சா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.